ஐயா கலிப்பூங்குன்றன் அவர்கள் குறிப்பிட்டது போல நீட்டுக்கு எதிராக திராவிடர் கழகம் தொடர்ந்து பல்வேறு வகையான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கின்றது. அத்தனை முன்னெடுப்புகளிலும் நானும் பங்கு கொண்டிருக்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் திருத்தம் ஏற்பட்டதற்கு காரணமே தந்தை பெரியார் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுவும் குறிப்பாக ஒரு மருத்துவ கல்லூரி நுழைவு குறித்த ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் தோற்றாலும் வீதியிலே வெல்வோம் என்று தந்தை பெரியார் வீதியிலே இறங்கினார். அதன் காரணமாக அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் திருத்தம் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் வந்தது. அது சமூக நீதி தொடர்பான ஒரு திருத்தமாகவும் அமைந்தது. இன்றைக்கு எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் குறிப்பிட்டது போல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 2 முறை தமிழ்நாட்டுக்கு நீட்டு தேவையில்லை என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றிய பிறகும் கூட அதை வலுக்கட்டாயமாக நம் மீது திணித்திருக்கிறார்கள். இந்த நீட்டு தேவைதான், அது அவசியம்தான், அதன் மூலமாக தான் தரமான மருத்துவ கல்வியை அளிக்க முடியும் என்று சொன்னவர்களுடைய முகமூடிகள் எல்லாம் இன்று கிழிந்து தொங்குகிறது. அவர்களுடைய முகம், அப்படி சொன்னவர்களுடைய முகம் இன்று மிக அசிங்கமான ஒரு கோர முகமாக அமைந்திருக்கின்றது. மத்திய சுகாதார அமைச்சர் சொல்கிறார், முதலிலே சொன்னார் நீட்டில் எந்த குழப்பமும் இல்லை என்று. அடுத்து சொன்னார், ஏதோ நடந்திருக்கின்றது, நாங்கள் அதை விசாரிக்கின்றோம் என்று சொன்னார். மூன்றாவதாக சொல்கிறார், யார் தவறு செய்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள் என்று சொல்கிறார். ஆனால் இவர்கள் யாருடைய வாழ்க்கையோடு விளையாடி இருக்கிறார்கள் என்றால், மிகுந்த பொருட்செலவுடன், மிகுந்த கனவுகளுடன் நீட்டுக்காக தயாரித்து எழுதி வெற்றி பெற முடியாமல் குறுக்கு வழியிலே சென்று சிலர் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல்ல அந்த இளம் மாணவ மாணவிகளுடைய மனநிலை எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை அறியாத கோர முகத்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள்.
சமீபத்திய நிகழ்வு என்னவென்றால், மொத்தம் 67 மாணவர்கள் நீட்டில் மொத்த மதிப்பெண் 720, 67 மாணவர்கள் 720 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். 23,33,297 மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். இவர்களிலே 720 பேர் 67, இவர்களிலே 67 மாணவர்கள் 720 மார்க்குகளை பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம். ஏனென்றால் கடந்த 2020லிருந்து நீட் தேர்வில் மொத்தம் இந்த 720 மதிப்பெண்களை பெற்றவர்கள் வெறும் 3 மாணவர்கள் தான். ஆனால் இந்த ஆண்டு 67 மாணவர்கள் அந்த நிலையை பெற்றிருக்கிறார்கள். ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரே ஒரு தேர்வு மையத்தில் எழுதிய 11 நபர்களில் 8 பேர் மொத்த மதிப்பெண்கள் பெற்றவர்கள் 11 பேர். அந்த 11 பேரில் 8 பேர் ஒரே தேர்வு மையத்தில் அந்த தேர்வை எழுதியிருக்கிறார்கள் என்பதும் அம்பலத்திற்கு வந்திருக்கிறது. The optical mark recognition sheet, அதாவது அந்த மதிப்பெண்ணை கணினி வாயிலாக கணக்கிடக்கூடிய அந்த விடைத்தாள் அது கிழிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் மொத்த முழு காரணம் இந்த NTA என்று சொல்லக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியாக அமைந்திருக்கின்றது. திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் பேசும்போது சொன்னார், இந்த நீட்டில் குளறுபடிகள் இருப்பதனால நாங்கள் நீட்டு வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஒட்டுமொத்தமாக இந்த நுழைவுத் தேர்வே தவறானது என்று சொன்னார். மிக சரியான ஒரு நிலைப்பாடு. 12 ஆண்டுகள் கடுமையாக பள்ளிக்கல்வியை படித்து முடித்து அதில் அதிகமான மதிப்பெண்கள் பெற்றாலும் கூட இன்னொரு நுழைவுத் தேர்வு என்பது அவசியமில்லாத ஒன்று. அடுத்து ஒட்டுமொத்தமாக இந்த நுழைவுத் தேர்வுகளை, அது மருத்துவ ரீதியான நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் சரி, பொறியியல் ரீதியான இன்ஜினியரிங் அதற்கான நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இந்த பாஜக ஆட்சியில் நியாயமாக நேர்மையாக நடக்கவில்லை. அனைத்திலும் தில்லுமுள்ளுகள் நடந்திருப்பது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் 2021 நடைபெற்ற JEE நுழைவுத் தேர்வு, ஜாயிண்ட் இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், இதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊழலில் 800 மாணவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். சிபிஐ ரஷ்யாவை சேர்ந்த மைக்கேல் சார்ஜான் என்பவரை இந்த ஜேஇ எக்ஸாமினேஷனுடைய அந்த சாஃப்ட்வேரை அவர் ஊடுருவி அதை சிதைத்தார், ஹேக் செய்தார் என்று கைது செய்திருக்கின்றார்கள். இந்த 800 மாணவர்கள் மட்டுமில்லாமல் ஏராளமான பேர், மொத்தம் 820 மாணவர்களில் இந்த தேர்வை தேர்வை நடத்தக்கூடிய முகமை 20 பேரை மட்டும்தான் தீபார் பண்ணிச்சு. அப்போ என்ன விஷயம்னா, அந்த 20 பேரை தவிர 800 பேர் இன்னைக்கு ஐஐடி போன்ற நிறுவனங்களில் இன்ஜினியரிங் படித்து வருகிறார்கள் என்பது இந்த நுழைவுத் தேர்வுகள் எவ்வளவு அபத்தமானவை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. சமீபத்தில் கடைசியாக வந்த செய்தி என்னவென்றால், யூபிஎஸ்சி, அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற மத்திய அரசாங்கத்தினுடைய வேலைவாய்ப்புக்கான அந்த தேர்வுகளை ஒரு பாத் ஏஐ, இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவில் பல விஷயங்கள் செய்கிறார்கள். அதில் ஒன்று பாத் ஏஐ என்ற ஒரு அப்ளிகேஷன். அந்த பாத் ஏஐயை யூபிஎஸ்சி தேர்வை எழுத வைத்தார்கள். அந்த சாஃப்ட்வேர் வந்து என்ன செய்யுது என்றால், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய அந்த கருவி மொத்த யூபிஎஸ்சி தேர்வுலையும் முதல் மார்க்கு பெறுகிறது. இப்போ என்ன சந்தேகம் என்றால், நாளைக்கு இந்த நீட்டிலும் ஏஐ நுழையலாம். ஏஐ நுழைந்து மாணவர்களுடைய மருத்துவ எதிர்காலத்தை சிதைக்கலாம். எனவே 12வது வகுப்பு தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களுடைய அடிப்படையிலே தான் மருத்துவமாக இருந்தாலும் சரி, பொறியியலாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும். அது அல்லாமல் நுழைவுத் தேர்வுகள் என்று சொல்வது மாணவர்களுக்கு பயனளிப்பதல்ல. ஏற்கனவே இங்கு பேசியவர்கள் குறிப்பிட்டது போல கார்ப்பரேட் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய கோச்சிங் சென்டருக்கு முழுமையான பயனளிப்பதற்காக வேண்டிதான் இந்த நுழைவுத் தேர்வுகள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கார்ப்பரேட் அராஜகத்தையும் வீழ்த்த வேண்டும். நீட்டோ அல்லது வேறு எந்த நுழைவுத் தேர்வோ இல்லாத ஒரு தேர்வு நடத்துவதுதான் மிகப்பெரிய இந்த நாட்டிலே பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், கிராமப்புற மாணவர்கள் இவர்களெல்லாம் பொறியியல் கனவையும் மருத்துவ கனவையும் நனவாக்க முடியும். அதற்காக தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி நேச சக்திகளுடன் சேர்ந்து தொடர்ந்து போராடும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.